சைக்கிள்
இந்த ரவுண்ட் முடிய இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு பிரபு.
Okay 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 sir. Cycle அட சைக்கிள் சைக்கிள் மட்டும்தான் அண்ணாச்சி, சைக்கிள் வாங்கிக்க.
அண்ணா நகர் டாக்டர் அவுக்கப்படுகிறது.
இந்த மாடிக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள் சூப்பர்.
மாட்டு உரிமையாளர் கத்தி வச்சு வெளில போங்க.
அட சைக்கிள் வா, சைக்கிள் வாங்கிக்க.
காவலர்கள் கத்தி வச்சிட்டு இருக்கிறவரை வெளில வெளில கூப்பிடுங்க. அவரை வெளியே பிடிங்க. போலீஸ் கத்தியோட நிக்கிறாரு, அவரை வெளியே போக சொல்லுங்க.
அந்த அந்த மாட்டுக்கு எது கொடுக்காதீங்கப்பா.
ஏங்க
அட சைக்கிள் சூப்பர். ரோஜா கூடுவாரு. அடாங்க, அது திரும்ப திரும்ப பாரியா, அது பார்க்கிற பார்வையை பாரியா. வருகின்ற காலத்து தங்க காசு, தங்க காசு
எப்பா கயிறு எடுத்து
வாடியா
கத்தி வச்சிருக்க வெளில போங்க.
அந்த பக்கம் போங்கப்பா, வெளியே போங்க.
சூப்பர். தங்க தங்க சைக்கிள் அமைச்சர் வழங்கும்
மாடு எல்லாம் ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு
புடிச்சா புடிச்சு பாரு, பரிசை வாங்கி பாரு, ஒதுங்கி வேடிக்கை பாரு. ஆகா, ஏ கவனம் சொல்லாது, கவனம். இந்த மாட்டுக்கு சைக்கிள்
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
கவனம் கவனம் சைக்கிள் சைக்கிள்
தம்பி மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போப்பா.
கொஞ்சம் வெளியே போங்க.
சூப்பர். அடா சைக்கிள் தம்பி சும்மா கேட்டியா?
வருகின்ற மாடு அறுபத்தாறு எம் முசுவப்பட்டி ஸ்ரீ
அப்புறம்
தம்பி டைம் ஆயிட்டே இருப்பாரு, கூப்பிடுங்கப்பா.
கொழும்பு ஜெயா குரூப்ஸ் மாடு, கொழும்பு ஜெயா குரூப்ஸ் மாடு.
தம்பி மாடு ரிட்டர்ன் ஆகுது, பின்னாடி தம்பி மாடு வருது, பின்னாடி பார்த்துக்கோ.
புஷு புஷு தங்க காசு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு அண்டா. ஏ மாடு ஒதுங்க.
எப்பா மாட்டு ஓனர் என்னப்பா இங்க துரத்திட்டே வர்றீங்க? வெளியே துரத்திட்டு போங்கப்பா. மாடு பொடி மாடுப்பா.
மாடு புடி மாடு நூத்தி நாலு சைக்கிள் உண்டு. ஆகா ஆகா அரசாக்க அது பார்க்கிற பார்வையை பாரியா.
வர்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் பொய்கைப்பட்டி ஆர் கே வெள்ளை மாடு.
அரசாக்க சைக்கிள் மட்டும்தான் தம்பி, சைக்கிள் மட்டும்தான். இப்படி சுத்துறாச்சா
பொய்கைப்பட்டி ஆர் கே வெள்ளை மாடு.
போயிட்டா போயிட்டு போயிட்டா போயிட்டா. வருகின்ற வருகின்ற
ஆறுமுக மாடு. வர்ற மாடு ஆவணியாபுரம் கோடாங்கி ஆறுமுக மாடு.
வருகின்ற காலைக்கு ராயல் உச அண்டா ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று. சூப்பரா சூப்பரா ஆ சூப்பர். தங்க காசு, தங்க காசு, தங்க காசு, தங்கமான மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. இந்தா. பேர் சொல்லும் செல்ல பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சுத்துலா பாப்பி வழங்கும் தங்க காசு, தங்க காசு உண்டு உனக்கு, தங்க காசு உண்டு, சைக்கிள் உண்டு. இந்தா அடே சைக்கிள் பட்டியோடு வழங்கும் சைக்கிள். அமைச்சர் வழங்கும் தங்க காசு. சூப்பர். மாடு புடிமாடு, மாடு புடிமாடு.
கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு.
அங்க பின்னாடி இருக்கிற காளையோட ஓனர் அதை இழுத்துட்டு போக சொல்லுங்க.
மாடு வெற்றி வா. கரூர் பாப்பி தங்க காசுங்க. மத்தவர்கள் குட்டுபேக்கு ஒன்று, கோபால் பல்படி அண்டா ஒன்று, பிஜி நாடு ஸ்வீட்டு, கரூர் பாப்பி தலகாணி சர்ப்ரைஸ்.
ஏய் ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
ஓ ஓ அப்படி சிறப்பான மாடு. மாடு வெட்டி, மாடு வெட்டி.
எப்ப கயரை விட்டா மாடை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம்.
விட்டுறேன்.
கவரே போ, அப்படியே வர்றீங்க பாருங்க.
ஐடி சார் டேய்
சார் அந்த முனையில உட்காந்து இறங்கிறேன்.
ஏய் ரெண்டு பேரும் பிடிக்காதீங்கப்பா. மா மாடு தான்ப்பா வெற்றி,
மாடு வெட்டி.
மாடு வெற்றிப்பா. நீங்க வாங்கப்பா.
வீரனுக்காக ஒரு ஆள் விட்டு கொடுத்து போய்.
ஏய் விட்டுட்டு வாப்பா.
சூப்பரா ஆ சூப்பரா மாடு பிடிமாடு. நூத்தி முப்பத்தி ஒண்ணு, நூத்தி முப்பத்தி வழங்கும் மிக்சி ஒன்று, காவேரி டிஎம்கே வழங்கும் அண்டா ஒன்று, வேலுசாமி கிஃப்ட் ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று. சூப்பர் புரியாதா? மாடு வருது, மாடு வருது.
பாலமேடு வினோத்குமார் தீர்த்தக்கரை மாடு அவுக்கப்படுகிறது.
ஆ சூப்பர் சூப்பர்.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
தங்க சொல்லு. காவேரி தங்க மிக்சி சேர் ஒன்று, கேசிபி டீசென்ட் சூப்பர் மாடு தம்பி, மாடு வெட்டு தங்காசு.
கே சுரேஷ் நினைவு மாடு அவுக்கப்படுகிறது.
சூப்பர் மில் ஒன்று தங்காசு. ஆ வெட்டு தங்க தங்க சொல்லு. அமைச்சர் தங்காசு.
யாரு ஸ்டேஜுக்கு நுழைய மாட்ட உட்கார்ந்துருக்கீங்க?
கரூர் பாப்பி மெத்தை, கரூர் பாப்பி மெத்த சூப்பர்.
சார் சார் யார் டெப்டி கலெக்டர் யாரு?
பாப்பி மெத்த பாப்பி மெத்த நாட்டுக்கு வேண்டியது. ஏ தங்காசு டிஎம்கே மரண அண்டா ஒன்று, நிப்பான் சேரு, பாப்பி தலானி. ஆனா சூப்பர் பரிசாடு போ.
மாடை சீக்கிரமா அவுத்து விடுங்கப்பா, டைம் ஆயிட்டே இருக்கு பாருங்க.
ஓ மாடு வருதா?
மாடு பொடி மாடுப்பா, பொடி மாடு விட்டுருப்பா தம்பி, விட்டுருங்க.
மாடு பிடி மாடு. நூத்தி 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 ஏழு சைக்கிள் சார், சைக்கிள் சைக்கிள்.
நூத்தி ஏழு வாங்க, சீக்கிரமா அவுத்து விடுங்க, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
ஏ நூத்தி ஏழு சைக்கிள் வைங்க.
அவுக்கப்படுகிறது. பாலமேடு நாகராஜ் மாடு அவுக்கப்படுகிறது.
வருகின்ற கலைக்கு அண்டா ஒன்று, அமைச்சர்கள் கிட்டு பேக்கு ஒன்று, அய்யனார் அண்டா ஒன்று, சார் அண்டா ஒன்று, வேலுப்பிராண்டு பேக்கு ஒன்று, பாப்பி தலையாணி பிஜி நாயுடு சுவிட்டு சிற்பை சேரு, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ்.
ஒவ்வொருத்தரா பிடிங்கப்பா,
ஏய் அண்ணன் வந்தாரு கட்டைக்கு.
மாடுகள் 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 மாடுகள்.
ஏய் அண்ணன் வந்தாரு வந்து.
டைம் ஆயிட்டே இருக்கு.
சார் மாடு அவசர நிக்குது, பாக்குது.
ஓகே ஓகே.
ஆறு சாக்க சூப்பர் சூப்பரா சூப்பரா வீரண்டா வீரண்டா. மாடு மாடு புடிமாடு விட்டு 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 புடிமாடு விட்டு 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 புடிமாடு புடிமாடு விட்டியா?
நூத்தி ஏழு விட்டுருப்பா, விட்டுருப்பா. நூத்தி ஏழு விட்டுருப்பா, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஏ விடுறா புடிமாடுடா. நூத்தி ஏழு வாடா.
ஆ ஆ ஆ நூத்தி ஏழு வாப்பா.
நூத்தி ஏழு வாங்க, நூத்தி ஏழு வாங்கிக்க. நூத்தி ஏழு காலைக்கு ஜி ஜி தமிழ் அண்டை கிஃப்ட் பேக் ஒன்று, பாப்பி தயானி சூப்பர்.
அடுத்து மாடு அவுத்து விடு, அவுத்து விடுங்கப்பா.
ஓடு மாடு வெட்டு மாடு வெட்டு மாடு வெட்டு மாடு வெட்டு.
ஏய் ஒரு பிடிங்கப்பா. விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஒருத்தர் பிடிச்ச
நூத்தி பதினாறு ரூபா.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா, மாடு ரிட்டர்ன் ஆகுது,
வருகின்ற
மாடு ரிட்டர்ன்.
வருகின்ற காலைக்கு மலப்புறத்துக்கு அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேரு, உதயம் காட்டு.
போலீஸ் கொஞ்சம் வெஹிக்கிள்ல வந்து அப்படியே சேஸ் பண்ணுங்க அந்த மாடை.
அண்ணாச்சி சாந்திரவா, சாந்திரா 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 கமிட்டி கமிட்டிக்கு வா.
பாலமேடு
சூப்பர். ஆகா
பாலமேடு கிழக்கு தெரு ராமர் மாடு அவுக்கப்படுகிறது.
மாடு புலி மாடு
பாலமேடு ராமர் மாடு அவுக்கப்படுகிறது.
நூத்தி ஏழு வா. ஓ
ஏய், மாட்டு ஓனர்ஸுக்கு சண்டை போடக்கூடாதுப்பா.
கரூர் கருவூர் மஞ்சக்கால மாடு அவுக்கப்படுகிறது.
சூப்பர். தங்க காசு குமார், தங்க காசு தங்க காசு.
கருவனூர்
அமைச்சர் சூப்பரா வீரண்டா ஊரா சூப்பரா.
இதுல இதுல யாருக்கு பரிசு?
மேலமாசி வீதி எம்என் மனோஜ் மாடு அவுக்கப்படுகிறது.
மாடு பிடிமா விட்டு மாடு பிடிச்சு விட்டு பிடிமா வா. நூத்தி பதினாலு
மாடு பிடி மாடு விட்டுருப்பா. நூத்தி பதினாலு வாப்பா.
மேலமாசி வீதி
மாடு பிடி மாடா, பிடி மாடு தானே?
மாடு பதினாலு சார். ஆமா சார். அந்த மாடு வந்தாலும் வெட்டுவான், ஒரு பிடிச்சிருப்பேன். மாடு பிடி மாடு.
ஏய், மாட்டை கூட்டு போங்கப்பா.
ஆமா சூப்பர். ஆமா சாக்கா மாடு புடி மாடு. நூத்தி நாற்பத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி ஆறு
ரெண்டு பேர் சேர்ந்து பிடிச்சா
அண்ணா நகர் பிரேம் மாடு
நூத்தி
போலீஸே வண்டி எடுக்கவே மாட்டீங்க.
சேரு ஆறு கொடு.
மாடு ரிட்டர்ன் வருது.
அரவிந்தராஜ் அரவிந்தராஜ் மாடு அவுக்கப்படுகிறது.
சார் விளையாட்டு
பாலமேடு அரவிந்தராஜ் மாடு அவுக்கப்படுகிறது.
ஏங்க, போலீஸ் வண்டியில மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணி இந்த உள்ள கிரவுண்ட்ல இருக்கவங்கள அடிச்சு துரத்துங்க.
பாப்பி வளமும் தங்க
ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓனர்ஸ் எல்லாம் கிளம்புங்க, வெளியில கிளம்புங்க.
ஜி ஸ்கொயர் ஃபேனு நிப்பான் சேரு அந்த சூப்பரா மாடு புடிமாடு சூப்பரா வீரன் வாடா வீரா வீரா நூத்தி ஏழு நூத்தி ஏழு வாடா
அமர் முடியா மாடு அவுக்கப்படுகிறது.
சூப்பர். ஏ சுட்டுல வெளியே போக
திருமுருகு
சேர் ஒன்று ஒரு
சித்ரா சுபத்ரா மாடு அவுக்கப்படுகிறது.
ஏய், கொம்ப பிடிக்காத, கொம்ப
கோட்டநத்தம்பட்டி சித்ரா மாடு
மாடு
பிடிக்காத.
அவுக்கப்படுகிறது.
ரெஸ்கியூ டீம், ரெஸ்கியூ டீம் வாங்க. அவருக்கு
ரெஸ்கியூ
மாடு வெட்டு
அடிபட்டு
டீம் வாங்க, உள்ள வாங்க.
மாடு மாடு வெட்டு மாடு வெட்டு.
மாடு
மாடு அவுக்கப்படுகிறது.
இந்த மாடுக்கு பாப்பி மொத்த ரவுண்ட் சேரு பாப்பி மொத்த மாட்டுக்கு சூப்பரா மாடு மாடு.
மாடு பிடி மாடு விட்டுருப்பா, விட்டுருப்பா.
பாலமேடு
நூத்தி பதினாறு கரூர் பாப்பி பழவாணி அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் நூத்தி ஒன்று அஞ்சாறு குடம் ஒன்று கேசிபி டி செட்டு சூப்பர்.
அவர்களது மாடு
பொங்கல் வாழ்த்து, பொங்கல் பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து.
எப்பா, ரெண்டு பேரும்
ஒரு ஆளே ஏறணும்.
மாடு வெட்டு மாடு மாடு வெட்டு.
பிடிக்காத தம்பி, ரெண்டு பேரும் பிடிக்காத. மாடு வெற்றிப்பா.
மாடு வெற்றி பெற்றுச்சு, நீங்க விட்டுட்டு போங்க.
தம்பி
ரெண்டு பேரும் பிடிக்காதப்பா.
அச்சம்
தம்பி ஒரு ஆள் குழு வருகின்ற காலைக்கு
தலைவர் ஜெயக்கண்ணன் மாடு ராயல் மாடு அவுக்கப்படுகிறது.
வருகின்ற சைக்கிள் சூப்பர் தான். சைக்கிள் சைக்கிள் சூப்பர். அண்டா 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 மாடு அண்டா பண்ற
ஆலங்குளம் கல்லாணை குட்டுப்புள்ளி சாலை
சூப்பர் மில்க் தங்க காசு வருகின்ற மாடு இருக்காங்க. சூப்பரா சூப்பரா மாடு புடி மாடு நூத்தி முப்பது.
ஏ கொக்குளம் மாட்டு நப்பைய அவுக்கப்படுகிறது.
வாசு மாடு அவுக்கப்படுகிறது.
டேய் நண்பிகளா, அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா. வருகின்ற காலைக்கு சூப்பர் அந்த ஐடி சேர்த்தா தங்கஸ் தங்கஸ் வாங்கிக்க.
முதல் பங்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வருகின்ற மாட்டுக்கு
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
அந்த சூப்பர் சுத்த சுத்த போடு. அது பாக்க பாக்க பாரியா சுத்துடா சிறப்பு. ஆகா அட சூப்பர் சூப்பர். தங்ககாசு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்ககாசு.
கொக்குளம் கருப்பு சங்கர் மாடு அவுக்கப்படுகிறது.
கரூர் பாப்பி வழங்கும் மெத்த
ஆடுதுறை கொக்குளம் கருப்பு சங்கர் மாடு அவுக்கப்படுகிறது.
மாடு மாடு
மெத்த மெத்த வைக்க மெத்த மெத்த வைக்க
மாடு வருது.
மாடு அவுக்கப்படுகிறது.
வருகின்ற உயர்த்தி வழங்கும் அண்டா ஒன்று, வேலுசாமி பேக்கு ஒன்று, அமைச்சர் வழங்கும் குண்டு பாக்ஸ் ஒன்று. மாடு வெட்டு. டேய் தம்பி தாங்க தாங்கடா வாங்கடா அண்டா வாங்கடா.
தம்பி பிடிக்கிறதுக்கு ஒரு இடத்துல கூட காணாத பசங்களுக்கு மாடு பிடிக்கிற.
காலைக்கு மதுரை படையாச்சி அண்டா ஒன்று. ஆ பொங்கல் வாய்க்கு பொங்கல் வாய்க்கு பொங்கல் வாய்க்கு மாட்டு ஒன்று ஒன்று, கேசிபி டி ஷர்ட் ஒன்று, வேட்டி ஒன்று, விளையாட்டு காசு மல்லிகைப்பூ குழுது.
ஏய் ரெண்டு பேர் பிடிக்காத தம்பி, ரெண்டு பேர் பிடிக்காதீங்க.
ஆகா சூப்பரா ஆடாசங்க மாடு வெட்டி தங்ககாசு
வேட்டை ஊரணி புதுவேட்டை ஐயனார் கோவில் மாடு அவுக்கப்படுகிறது. ஆனையூர் வேட்டை ஊர்
மாடு வெட்டி மாடு வெட்டி. இந்தா ஏய் ஏய் தங்க
நாகரத்னம் மாடு அவுக்கப்படுகிறது.
இது பிடிமாடா?
சார் இல்ல மாடு வெட்டி சுத்துனா பரிசு வாங்கிட்டேங்கிறா. தங்க சைக்கிள் வாங்கிக்க நீ வா, நீ சைக்கிள் வாங்கிக்க.
ஆனையூர் சிறுநீர் அருண்பாண்டி
ஏய் மாடு தம்பி அமைச்சர் மூணு பேர் சைக்கிள் வாங்கிக்க.
மாட்டை
கமிட்டி கொஞ்சம் எல்லாருக்கும் தங்க காசை போட்டுருப்பா. நல்ல மாட்டுக்கெல்லாம் தங்க காசை போட்டுருங்க.
இந்த மாட்டுக்கு தங்கமகன் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. மாடு புடி மாடு.
ஆனையூர்
டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வடக்கு தெரு சி
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
தம்பி மாடு பாவம்டா, மாடு பாவம்டா.
மரவப்பட்டி வடிவேல் மாடு அவுக்கப்படுகிறது.
அனுசரங்க மிக்சி சூப்பரா. மாடு பிடி மாடு.
மரவப்பட்டி வடிவேல் மாடு அவுக்கப்படுகிறது.
நூத்தி முப்பத்தி அண்டா ஒன்று. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்ககாசு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். சுத்துன அமைச்சர் வழங்கும் சைக்கிள். உறவுபடி
Madurai S S colony Raja Samuel மாடு அவுக்கப்படுகிறது.
அதான் சூப்பரா.
Madurai S S colony Raja Samuel மாடு.
மாடு புடி மாடு விட்டு நூத்தி பதினாறு. காப்பி வழங்கும் தங்ககாசு. சூப்பர்.
மதுரை தொண்டமான்
ஏய் காலைக்கு
கமிட்டி ரெண்டு பேர் பிடிச்சா கொடுக்காதீங்க.
இல்ல சார், மாட்டுக்கு அப்புறம் சென்று சார். சூப்பர். பரிசு சார்
பரிசா.
வருகின்ற காலைக்கு சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பரா வீரடா அழகுடா பல பச்சா சூப்பர்.
இப்ப மாடுபிடி வீரர்கள் உங்களோட பரிசு பொருளை வெளியேறுங்கப்பா.
அடா சார் விட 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 ஏ விட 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 வெட்டி வெட்டி நூத்தி நாற்பத்தி நாலு ரூபா தாங்க சாங்க.
நண்பனுக்கு ஹெல்ப் பண்ண. சூப்பர்.
மதுரை மாவட்டம் கற்பாயூரணி சூரிய மாடு அவுக்கப்படுகிறது. மதுரை
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
காஞ்சிரங்கல்
தங்க காசு, தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மலையாளம் மாடு அவுக்கப்படுகிறது.
தம்பி
மதுரை மாவட்டம் ஆணையூர் சதீஷ் மூக்கன்
ஏய் ஆகா ஏய் டேய் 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 ஏசுடா ஆடுறா சக்கா.
மாநில உரிமையாளர் அவர்கள் மாடு அவுக்கப்படுகிறது.
மாடு சூப்பரா மாடு புடி மாடு மாடு புடி மாடு.
மதுரை கார்பரேஷன் மாடு அவுக்கப்படுகிறது.
நூத்தி பதினெட்டு நூத்தி பதினெட்டு பாப்பி தலகாணி வீதி சேரு.
கிழக்கு தெரு திருப்பதி எஸ் கிருஷ்ணமூர்த்தி கருப்பு மாடு அவுக்கப்படுகிறது.
சூப்பரா சூப்பரா. தாங்க தாங்க
மாடு பிடிக்கும் போது மாட்டோட திமிழ ஓனர்ஸ்லாம் வெளியே அனுப்புங்க.
மாடு அவுக்கப்படுகிறது.
தாங்க சாதம் வீர சாந்தம் சூப்பரா.
அந்த பச்சை கலர் டிஷர்ட் போட்டு பாருங்க.
ஒரு ஆள் விடுறா, டேய் ஒரு ஆள் விடுறா.
மதுரை மாவட்டம்
சிறப்பான முடி, சிறப்பான மாடு.
வெளியில
காலை அழகர் மாடு அவுக்கப்படுகிறது.
நூத்தி மாடு புடி மாடு நூத்தி பதினேழு.
மாட்டு ஓனர்ஸ் வெளில போ.
மதுரைக்குப்பட்டி கும்பர் காலை அழகர் காலை அவுக்கப்படுகிறது.
சூப்பர். மாடு வெட்டி மாடு வருகின்ற காலைக்கு ராயல் கோலீஸ்வரர் வழங்கும் அண்டா ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட். எங்கவா போனீங்களா? கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று. சூப்பர் வீரடா. மாடு புடி மாடு சென்ற மாடு புடி மாடு. மக்கள் கொடுத்து பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து,
ஒருத்த தம்பி விட்டுருப்பா.
எப்ப இதுல யாருமே கிடையாது.
பொங்கல்.
நீ மாடை விட்டுரு, மாடை விட்டுலாம்.
மேடம் மேடம் மாடு புடி மாடு இல்ல, மாடு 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 கொடுத்து கொடுத்து
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
நூத்தி ஏழு.
உங்களுக்கு தம்பி.
அந்த கிரவுண்டுக்குள்ள இன்னும் பசங்க எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. மாடு வச்சு நிக்கிறாங்க, கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பர் மாடு வெட்டி பாபி மெத்த வாங்கிக்க,
எப்ப இந்த மாடு பரிசு கொடுங்க.
கருப்பையா
பரிசு வாங்கிட்டு போ. பாபி மெத்த வாங்கிக்க.
மடத்து கமிட்டி இந்த இந்த காலைக்கு யாரு இது கொடி போட்டது?
உள்ள மாடு கொடுக்குறோம், மாடு கொடுக்குறோம்.
அந்த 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 மாடுக்கு எதுவும் கொடுக்காதீங்க, பரிசு கொடுக்காதீங்க.
Okay okay madam.
Committee இவங்களுக்கு பரிசு கொடுக்க இவருக்கு.
Karur Papi Nagar super. தம்பி டேய் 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 மாடு மாடு போட சூப்பர். ஆஹா சாப்பிடா சூப்பர்.
இரும்பாடி முத்துப்பாண்டி மாடு
மாடு வெற்றி. வீர வீரா வீர பொங்கல் வந்து தலாடி ஒன்று, வீதி சேர் ஒன்று, சேவை சேவல். இந்த மாட்டுக்கு பாலமேடு பழனிவேல் பழக்கடை பழத்துக்கு சேவல் ஒன்று. சூப்பரா வாங்கிட்டுங்க, தள்ளிங்க. சேவை சேவை வாங்கிங்க.
மாட்டு உரிமையாளர்கள் உள்ள அனுப்பிச்சுடுங்கப்பா.
சைக்கிள் சைக்கிள் வா. வீரமங்கை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை. உங்க பேர் பாப்பா.
மாட்டு உரிமையாளர்களை அனுப்பிச்சு விடுங்க வெளியில.
பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி யமுனா தேவி மாடு.
போற போற போ.
வர மாடு பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி யமுனா தேவி மாடு.
வருகின்ற காலைக்கு தங்க காசு பாப்பி வழங்கும் தங்க காசு, பாப்பி வழங்கும் தங்க காசு, பாப்பி வழங்கும் தங்க காசு. சூப்பர். தங்க வாங்கிட்ட, அண்டா வாங்கிட்ட, சேர் வாங்கிட்ட, பெத்து தலை வாங்கிட்ட.
அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க.
விளாங்குடி மாடுபிடி வீரர் நவீன் நவீன் மாடு.
டேய் தங்க டேய் விட்டுட்டு மாடு பிடி மாடு.
மாடு புடி
எப்ப ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க.
உடனே ரெட் கிராஸ் வாங்க.
மாடு வெட்டி. மாடுக்கு மிக்சி அண்டா அமைச்சர் வழங்கு பேக்கு கேஜி பையன் டி ஷர்ட்.
டயர்ட் தான் இருக்கான்.
டேய் டேய் நூத்தி ஏழு
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
அவங்க
மாடு.
எவ்வளவு மாட்டு ஓனர் உள்ள நிக்கிறாங்க பாரு. போலீஸ் வண்டி வாங்க. இப்ப போலீஸ் வண்டி
ஜிஸ்கே மிக்சி நிப்பான் சேரு பாப்பி தலகாணி அமைச்சர் சூப்பர் மாடு இளம் மாடு சாரியா வேணாம். இந்த மாதிரி தங்க காசு, ஏ தங்க காசு, தங்க காசு, தங்க மூர்த்தியார் வழங்க தங்க தம்பி.
பெரியசாமி மாடு.
அடுத்தபடியாக விஐபி ஹெர்ஷல் அண்டா ஒன்று, வசந்த் வழங்கும் துளசி மிக்சி அண்டா
வருகின்ற மாடு
அண்டா ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, கரூர் பாப்பி தானி ஒன்று. புடிச்சுக்க.
வர மாணிக்கம்பட்டி மாட்டுக்காரன் சுவாமி மாடு.
ஆஹா மாடு புடி மாடு மாடு புடி மாடு மாடு புடி மாடு
மாட்டை பிடிக்காதப்பா. மாட்டு ஓனர் மாடை எதுக்கு பிடிக்கிற?
வர்ற மாடு மாணிக்கம்பட்டி மாட்டுக்காரன் சுவாமி மாடு.
மாடு புடி மாடு புடி மாடு புடி மாடு. வருகின்ற மாடுக்கு அண்டா
ரெண்டு பேரும் பிடிக்காதப்பா.
புலாச்சேரி மாடு.
சூப்பர் அதே பச்சா
வலசை நொண்டி கருப்பு சாமி
விஐபி தங்க வச்சுக்க போயிட்டோம். வருகிற ஐடி அண்டா அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் பாப்பி தலானி நிப்பான் சேரு சூப்பர். அண்ணா மொட்டை பரிசு ஆ மாடு பரிசு இல்ல, பரிசு இல்ல, விட்டு, பரிசு இல்ல, பரிசு இல்ல. ஏய் அண்ணாச்சி வார்த்தையில ஒழுங்கா பேசுறேன். ஏய் போட்டு விடு மாமா. ஐடி சிவன் அண்டா ஒன்று, அனுசலங்கும் மிக்சி குக்கர் ஒன்று, அமைச்சர் இந்த மாதிரி தங்க காசு, தங்க காசு பாப்பி வழங்கும் தங்க காசு.
கீழே கீழே
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க,
மாடு மாடு
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
மாடு புடி மாடு மாடு இருக்காத இருக்கு.
நூத்தி எட்டு என்னப்பா?
மாடு தும்புல பிடிச்சது பரிசு, தொட்டு போன பரிசு இல்ல. வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா அமைச்சர் வழங்கும் கிஃப்ட். வெள்ளைக்கார சூப்பர் மாடா சிறப்புடா சிறப்பான ராஜா. வாரா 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 நூத்தி இருபத்தி ஒண்ணு நூத்தி இருபத்தி எல்லா கோயில் மாடு எல்லா மாடும் கோயில் ராஜா. என்ன ராஜா பேசுற? கூப்பிடு.
வர்ற மாடு தண்டலை
நூத்தி எட்டு உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவையா? நூத்தி எட்டு.
அவன ஆஹா மாடு பாக்குது. கிராஸ் சூப்பரா.
வர்ற மாடு தண்டலை கிராமம் எஸ்விபி ஐயனார் கோவில்.
மாடு வெட்டி மாடு வெட்டி தங்க தங்க காசு தங்க காசு. பாலமேடு கிழக்கு தெரு அழகர் சாமி வழங்கும் தங்க காசு. வருகின்ற மாட்டுக்கு பாலமேடு அழகர் சாமி வழங்கும் தங்க காசு. ஆஹா மாடு புடி மாட்டுல மாடு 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 ரெண்டு ரூபா மாட்டுக்காரு வா.
வருகின்ற காலைக்கு பீரோ பீரோ சாகர கபடி கபடிக்கு வா.
வர மாடு வெல்
அடுத்த சுற்றுக்கு மாடுபிடி வீரர் ரெடியா இருக்காங்க, பாத்துக்கோங்க.
வர மாடு வெளிச்சி நத்தம்.
ஏய், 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 அண்ணா, ஏய், பீரோ அதுக்கு சொல்றாரு சார்.
எப்பா நிப்பாட்டுங்க, கமிட்டி நிப்பாட்டுங்க,
அண்ணே மாட்டுக்கு எந்த மாலை எதுவும் கட்டிட்டு வராதீங்க.
மாடு, ஏய், வீரோ போட்டு வைங்க.
அண்ணே அதிகாரி அதிகாரிகள் அவுத்துருவாங்கண்ணே.
கமிட்டி நிப்பாட்டுங்க. மேடம் சொல்ற கேளுங்க.
மாலையெல்லாம் கட்டி வராங்க மாட்டுக்கு, அதிகாரிகள் அவுத்துருவாங்க.
தங்க சாங்க பீரோ.